இது புதுக்கோட்டை மாவட்டம் கீரநூர் கோட்டத்துக்கு உட்பட்ட நார்த்தமலா கோயிலுக்கு அருகில் உள்ள மலை மாதா கோயில் பக்கத்தில் இந்த சேலத்திலேருந்து காரைக்குடி போயிருக்காங்க அது பயிற்சி விமானம் அது பாம்பே சேர்ந்த சஞ்சய் பாண்டக சொந்தமான தனியார் விமானம் அது காரைக்குடி சேலத்துலேருந்து காரைக்குடி போய்ட்டு அவங்க திரும்ப திருச்சி தண்ணி வந்திருக்காங்க அப்போ இப்போ இன்ஜினில் ப்ரப்பல்லரில் ஒரு ரெக்கா டேமேஜ் ஆனதுனால அங்கே முப்பது கிலோமீட்டருக்கு தான் அங்கே போய் லேண்ட் பண்ண முடியாங்கிறதுனால சாதுரியமாக இந்த ஹைவேஸ்லேயே அவங்க லேண்ட் பண்ணியிருக்காங்க இதில் ரெண்டு பேருக்கும் பைலட்டுக்கும் அவர் பயிற்சி கொடுக்குறதுக்கும் எந்த காயமும் இல்லாமல் சிறு காயமும் இல்லாமல் ஃப்ளைட் வந்து நல்ல மேடையில் லேண்ட் பண்ணியிருக்காங்க வேறு டிராஃபிக் தான் இருக்குது வேறு இப்போ ஏர்போர்ட் அத்தாரிட்டி வந்து இன்வெஸ்டேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க அது மோதனதார பொய்யான தகவல் அப்படிலாம் எதுவும் இல்லை அவங்க அப்படி சொல்லலை அது இன்ஜின் ஹீட் ஏதோ அவங்க <laughs> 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 <laughs>

அது என்ன சொல்றது எங்க போய் இப்போ வந்து இங்க இருந்து எங்க போய் நிறு திருச்சி லேண்ட் பண்றது எதுனால திருச்சி லேர்ன் பண்றதா வராங்க அவங்க பயிற்சி விமானம் குறிப்பிட்ட தூரம் போயிட்டு விமானத்துறை அதிகாரி வந்து நேரடியா மறுபடியும் சேலத்தில இருந்து காரக்குடி வழியா போய் மறுபடியும் மறுபடியும் சேலம் தான் போயிட்டு இருந்ததுன்னு சொல்லிருந்தாரு

எங்கள் மாவட்ட பேரிகார்டு போட்டு போலீஸ் பார்த்துருக்கோம் இப்போ ஈவினிங் வரைக்கும் நாங்கள் எங்கள் கிட்டேருந்து எந்த அசமெல்லாம் பார்த்துக்கோ போக்குவரத்து போக்குவரத்து அடையூரில்லாமல் பார்த்துக்கோம் எத்தனை மணி நடந்த மணி நடந்தது ஆக்சிடெண்ட் இல்லை சுமார் டுவெல் தேர்ட்டி டு ஒன் ஓ கிளாக்ல நடந்த சம்பவம்